கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்தில் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்களை நாம் தியானிக்கின்ற பொழுது, இந்த சரீரம் நமக்கு சொந்தமானது அல்லவென்றும் தேவனுடைய ஆலயமாக நாம் இருக்கிறோம் என்றும், நாம் இலவசமாக மீட்கப்பட்டவர்கள் அல்ல, கிரயத்திற்கு கொல்லப்பட்டவர்கள். ஆகையினால் இந்த சரீரத்தினால் தேவனுக்கு ஒவ்வொரு நாளும் மகிமைகளை நாம் செலுத்த வேண்டும் என்றும் வேதம் நம்மை பார்த்து பேசுகிறது. அன்புக்குரியவர்களே, சரீரமாகி இந்த ஆலயத்தை நீங்கள் காத்து நடந்து கொண்டிருக்கிறீர்களா என்ன? மனுஷங்களால கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்திற்கு போவதற்கு நமக்கு எண்ணங்கள் இருக்கிறது. அங்கே போய் நம்ம ஞாயிற்றுக்கிழமை சர்வீஸ் மட்டும் அட்டன் பண்ணிட்டு நம்ம ஜெபம் பண்ணிட்டு வந்துடலாம், இவ்வளவுதான் நம்முடைய எண்ணங்கள் இல்லையா? ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆலயத்தோட தான் நம்ம சுத்திட்டு இருக்கிறோம். இந்த சரீரமாகிய ஆலயம், இதனை பயபக்தியோடு கிறிஸ்துவுக்கு பிரியமான சுபாவங்களோடு கூட ஒவ்வொரு நாளும் நடத்தி சென்று கொண்டிருக்கிறோமா? அந்த எண்ணமே நமக்கு இல்ல. இயேசு நம்முடைய இருதயத்தில் ஒரு இடம் கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருக்க, இன்னைக்கு உலகத்தின் பொல்லாங்கனுக்கு நம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்து அவனுக்கு தானே இடத்தை கொடுத்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அன்புக்குரியவர்களே, இந்த சரீரத்திலே நன்மைக்காவது தீமைக்காவது எந்த செயலை செய்தாலும் அதற்கென்று கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டும் என்று வேத வசனம் தெளிவாக சொல்லுகிறது. இந்த சரீரத்தினால் இன்றைக்கு தேவனை நீங்கள் துக்கப்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு நான் பேசவில்லை, கிறிஸ்தவன் என்கின்ற அடையாளத்தோடு கூட சுற்றி கொண்டிருக்கின்றவர்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, டாட்டூஸ் குத்துறேன்னு உங்க சரீரத்தை இன்னைக்கு தேவனுக்கு பிரியமற்ற செயல்களுக்கு அநேகர் ஒப்பு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறதை நான் பார்த்திருக்கின்றேன். எதற்குங்க இந்த அடையாளம்? இயேசு நம்மை உள்ளங்கைகளுக்குள் வரைந்து வைத்திருக்க, இன்னைக்கு நீங்க யாரை வரைந்துட்டு இருக்கிறீங்க உங்க சரீரத்துல? தெரியாது. எத்தனையோ ஜனங்களுடைய பெயரை பொறிக்கிறீங்க, டிசைன் போடுறீங்க, அவங்களுடைய அவங்களுடைய முகங்களை வரைந்து கொள்றீங்க. தேவன் இதை பார்த்தா எவ்வளவு துக்கப்படுவார் இல்லையா? அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஜீவனை கொடுத்து ரத்தம் சிந்தி தழும்புகளை ஏற்று ஆணிகள் அடித்து முள்கிரீடம் சூட்டப்பட்டு அவர் அவ்வளவு வேதனையோடு கூட மீட்டு கொடுத்த இந்த சரீரத்தையும் ஆத்துமாவையும் இவ்வளவு ஈஸியாக கொண்டு பாவத்துக்கு நீங்கள் விலைக்கிரயமாக ஒப்பு கொடுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர்களே. அன்புக்குரியவர்களே, எதற்கு இந்த வீணான காரியங்கள்? நீங்க உடனே கேட்கலாம், இயேசுப்பா வெளித்தோற்றத்தை எல்லாம் பார்க்க மாட்டாருங்க, உள்ளான இருதயத்தை உள்ளான இருதயத்தை பார்ப்பார். சரி, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகமான வாழ்க்கை சுத்தமாக கிறிஸ்துவுக்கு பிரியமாக இருந்தால் வெளித்தோற்றத்தில் இப்பேற்பட்ட மாய்மாலம் பண்ண வேண்டும் என்கின்ற எண்ணம் வராது இல்லையா? யோசித்து பார்க்க வேண்டாமா வார்த்தைகளை?
வெளித்தோற்றமும் உள்தோற்றமும் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதுமே ஒரு முகமல மன மகிழ்ச்சி உடையதாகவும் விருப்பம் உடையது ஒன்றதாகவும் சுத்தமானதாகவும் அவர் ஏற்கின்ற சுகந்த வாசனையாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். அது மட்டுமா, இன்னைக்கு தேவன் கொடுத்த இயற்கையான எல்லாவற்றையும் மறைத்து கொடுத்த அந்த முடிக்கு கூட இன்னைக்கு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னெல்லாமோ சாயங்களை பூசிட்டு டிசைன் டிசைனா கட் பண்ணி விடுறாங்க. அதற்கென்று பலவிதமான வண்ணங்களை பூசுறாங்க. அதுல என்னெல்லாமோ என்னெல்லாமோ பண்றாங்க. சொல்றதுக்கே தெரியல. அந்த அளவிற்கு வேதனையா இருக்கு. வாலிப பிள்ளைகள் வாலிப பிள்ளைகள் மட்டுமா பண்றாங்க? எங்க திருமணமாகி பெரிய பிள்ளைகள் இருக்கின்ற பெற்றோர்கள் கூட அதே டிசைனை போட்டுட்டு இன்னைக்கு அலைந்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு தேவையற்ற காரியங்கள் இல்லையா? கிறிஸ்துவை அறிந்த உங்களுக்கு இது தேவையா என்று நான் கேட்கின்றேன். சரீரத்தினால் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்று இயேசு சொல்லி இருக்கிறார். நீங்க சரீரத்தினால தேவனை துக்கப்படுத்திக் கொண்டல்லவா இருக்கின்றீர்கள்? தேவன் கொடுத்த தேவ சாயல் எங்கே எனக்கு அன்புக்குரியவர்களே? மனுஷங்க சொல்லுவாங்க, இதை போட்டா ஸ்மார்ட்டா இருப்பீங்க, இதை போட்டா கியூட்டா இருப்பீங்க, இப்படி பண்ணா இன்னும் இளமையா இருப்பீங்கன்னு சொல்றதையெல்லாம் வாங்கி வாங்கி இன்றைக்கு போட்டு கர்த்தர் கொடுத்ததையே இன்றைக்கு மறந்து மறைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க இல்லையா? ஒரு நடிகர்கள் நடிகைகளை பார்த்தா இவங்களை போல நம்மளும் மேக்கப் பண்ணா எவ்வளவு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உடைகளை மாத்துறீங்க, நடைகளை மாத்துறீங்க, பேச்ச மாத்துறீங்க, செயல்களை மாத்துறீங்க, சுபாவங்களை மாத்துறீங்க. எல்லாவற்றையும் மாற்றி கேட்டா ரீசனான ட்ரெண்டுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறீங்களே. காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளும் மாறினா தானே மனுஷங்க நம்மளை மதிப்பாங்கன்னு சொல்லிட்டு வாழ்றீங்களே. மனுஷங்க மதிப்பாங்க, இயேசு நேசிக்க வேண்டாமா? அவர் நம்மை பார்த்து மகிமை அடைய வேண்டாமா? நமக்கு எங்கெங்க அதுக்கு எண்ணம்? ஏசப்பா கிட்ட எப்ப வேணாலும் போய் ஒப்புரவாகலாம், கிடைக்கிற நாட்களை எங்க சந்தோஷமா அனுபவிக்கணும், இதுதானே நமக்கு ஆசையா இருக்கு இன்னைக்கு. அன்பானவர்களே, வேண்டாம் அன்புக்குரியவர்களே, எதற்கு இந்த மாய்மாலமான வாழ்க்கை? எப்போ நம்ம இந்த பூமியை விட்டு கடந்து போவேனே நிச்சயம் இல்லை. நமக்கு மரணம் எப்போ சம்பவிக்கும்னு கூட நம்ம கரங்கள்ல நமக்கு தெரியாத ஒன்று. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையில எதற்கு நம்ம இயேசுவை துக்கப்படுத்தி நித்திய ஜீவன் எதற்கு நம்ம இழந்து போகணும்? நம்ம மணவாட்டிகள் அல்லவா? மணவாளனாகிய இயேசுவை எதிர்கொள்ள வேண்டாமா? வருகையிலே நாம் அவரோடு கூட கடந்து போக வேண்டாமா? இங்கே மரித்தாலும் நித்திய ஜீவன் அவரோடு கூட வாழ்ந்து அவரை மகிமை உள்ள ஒரு கணத்திற்கு நாம் அவருக்கு இணைந்து நாம் செயல்பட வேண்டாமா? எல்லாவற்றையும் இங்கே நாம் அனுபவித்து விட்டு போனால் தேவனோடு கூட வாழ்கின்ற வாழ்க்கை நாம் பெற்றுக்கொள்ளாமல் போய்விட முடியுமே. கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு உங்கள் சரீரத்திலே இருக்கின்ற தேவனுக்கு பிரியமற்ற அத்தனை சுபாவங்களையும் அத்தனை செயல்பாடுகளையும் விட்டு அகற்றி கிறிஸ்து உங்களுக்கு கொடுத்த சாயலோடு கூட தேவனை மகிமைப்படுத்துங்கள். தேவனோடு கூட அவருக்கு பிரியமானபடி வாழ்வதற்கு உங்களுடைய வழிகளை நீங்கள் ஒப்பு கொடுங்கள். உங்கள் கால்கள் உங்கள் கால்கள் நீங்கள் நடந்து செல்கின்ற பாதைகள், உங்களுடைய கரத்தினால் செய்கின்ற செயல்கள், வாயினால் பேசுகின்ற வார்த்தைகள், கண்களினால் பார்க்கின்ற செயல்கள், இருதயத்தின் நினைவுகள் எல்லாவற்றினாலும் தேவனுக்கு மகிமையும் கனத்தையும் செயல்படுத்தத்தக்கதாக வாழ்க்கையும் சரீரத்தையும் நீங்கள் காத்து நடக்க வேண்டும் என்பது கிறிஸ்துவின் கட்டளையும் இயேசுவின் விருப்பமுமாக இருக்கிறது. எனவே மனுஷனுக்காக வாழ்க்கையை மாய்மாலம் செய்யாதபடிக்கு தயவாக எச்சரிக்கையாக கீழ்ப்படிதலோடு கிறிஸ்துவின் மார்க்கத்திற்கு விருப்பமான வழிகளை கற்றுக்கொண்டு வாழுங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, இந்த சரீரம் உம்முடைய ஆலயம். உம்முடைய ஆலயத்தை நாங்கள் கெடுப்பதற்கு உரிமையாளர்கள் அல்ல. ஆனாலும் துணிகரமாக இன்றைக்கு எங்களுடைய இச்சைகளுக்கும் ஆசைகளுக்கும் விருப்பத்திற்கும் எங்களுடைய சுற்றிலும் இருக்கின்ற மாய்மாலமான காரியங்களை பார்த்து அதே போன்று எங்களையும் நாங்கள் சீரமைத்தல்ல மாற்றி அமைத்து சீரழித்துக் கொண்டிருக்கிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய வேதத்திற்கு இது புறம்பானதென்றும் கிறிஸ்துவை அறிந்த பிள்ளைகளுக்கு இது ஏற்புடையது அல்லவென்றும் நாங்கள் அறிந்து கொண்டும் துணிகரமான செயல்களை ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். எங்கள் குற்றங்களை நாங்கள் உணர்கின்றோம், எங்கள் பிள்ளைகளை நாங்கள் உணர்கின்றோம். இப்பேற்பட்ட தன்மைகளில் நாங்கள் வெளியே வந்து கிறிஸ்துவுக்கு நறுமணமாக வாழ்வதற்கு எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவன் தாமே எங்களுக்கு அதிலிருந்து வெளிவர உதவி செய்யும். உம்மிலே நிலைத்திருக்க பலன் தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.